தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல சபையா தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல சபையா கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், இந்த வசனத்துப்படி ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஆஹ் பாருங்க, ஏசாயா ஒன்பதாவது வசனத்துல ஒரு வசனம் விதமா சொல்லப்பட்டிருக்குது. இது உங்களுக்கு ரொம்ப பிரயோசனமா இருக்கும். ஆஹ் இதுவும் நம்ம சபைக்கு ரொம்ப தேவை அந்த வசனம். ஒன்பது ரெண்டாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருள் இருளில் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் பாருங்க, இருளில நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருள் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. மரண இருளில தேசம் வந்து தேசத்தின் ஜனங்கள் குடியிருக்கிறாங்களாம். அதுல வந்து என்ன செய்திருக்குது, இப்ப வந்து ஆஹ் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. எந்த வெளிச்சம் பிரகாசித்தது இதுல பாக்குறோம்னா, ஏசப்பா வந்து இந்த இருள்ல இருக்கிற ஜனங்க, அதுவும் மரண இருள்ல இருக்கிற ஜனங்கள், அந்த ஆத்துமாக்கள் மேல, அந்த தேசத்து மேல இயேசுவானவர் வந்து என்ன செய்தாரு, பிரகாசித்தாரு. பிரகாசித்தது மட்டும் இல்ல, நமக்காக அந்த பிரகாசித்ததுன்னா என்ன, நம்ம தேசத்து மேல வந்து அவர் பிரகாசித்தார். அவருடைய வார்த்தை, அவர் நமக்காக வந்து பிறந்தார். அவருடைய ஒளி, அவருடைய வெளிச்சம். இன்னைக்கு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்ம நடந்து கொள்றோம். ஆஹ் வந்து மரணத்திலிருந்து நம்ம விடுவிக்கப்பட்டோம். ஆஹ் மரணம்னா என்ன, எல்லாருக்கும் ஒரு நாள் மரணம் வரும். ஆஹ் அந்த மரணம் வந்து அந்த மரணம் கிடையாது, அது கர்த்தருக்குள்ள நித்திர அடையுது. ஆனா நம்ம ஆத்மா மரணம் ஒண்ணு இருக்கு. அந்த ஆத்மாவுக்கு மரணம் வராது, இப்படி அந்த நரகத்துல போகாது. இப்படி நம்மள என்ன என்ன பண்ணார் ஆண்டவரு, வந்து வெளிச்சமாக பிரகாசித்து நம்மளை காப்பாத்தினார். இப்ப ஆஹ் வந்து நாங்க சொல்லலாம், நான் சொல்லலாம், நீங்க எப்படியா என்ன எனக்கு தெரியாது. ஆஹ் நான் வந்து உண்மையிலே ஆஹ் மரண இருள கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். ஆண்டவர் ஒரு நாள் வந்த அவர் வந்ததுன்னு அவரு அவருடைய சத்தத்தை, அவருடைய வார்த்தையை நான் கேள்விப்பட்டது முதல் எனக்கு என்ன செய்யுச்சு, எனக்கு என்னுடைய உள்ளத்துல ஆண்டவர் பிரகாசித்தாரு. என்னை மரணம் வராதபடி நானா இந்நேரம் செத்து பிறந்திருக்கணும், செத்து மண்ணோட மண்ணா போயிருந்திருக்கணும். ஆண்டவர் என்னை காப்பாத்தினாரு. சரி, இப்ப இன்னைக்கு ஆண்டவர் என்ன வந்து ஒரு வெளிச்சமாக அநேக பேருக்கு ஒரு செபிக்கிறவராக, அநேக பேருக்கு ஒரு விடுதலை வாங்கி கொடுக்கிறவராக ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அது இந்த என்ன மட்டும் இல்ல, இந்த வசனத்தை கேட்கிறார்.
உங்க ஒவ்வொருத்தரையுமே ஆண்டவர் அவ்விதமாக மாற்றினார். மத்தேயு அஞ்சாவது அதிகா அதிகாரத்துல ஒரு வசன விதமா சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் பாருங்க, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க, மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலா மூடி வைக்காம விளக்கு தண்டு மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர்கள் உங்க நற்கிரியைகளை கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்க பிதா மகிமைப்படுத்தும்படி உங்க வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. எப்படி உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க? வேத வசனத்தை கேட்கறதுனால, நீங்க ஆண்டவர் அறிந்துகிட்டதுனால, ஆண்டுடைய சத்தியத்தை நீங்க புரிந்து ஆண்டோட பிள்ளையா இருக்கிறதுனால, அவர் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நீங்க என்ன செய்யறீங்க? உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. அவர் உங்களுக்குள்ள இருக்கிறார், அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கிறது. அவர் எப்படி மரண இருள வந்து கஷ்டப்பட்டவர்களை பிரகாசித்து அந்த மரண இருள்ல இருந்து, அந்த இருட்டுல இருந்து ஆஹ் வந்து நம்ம தேசத்தை ஆத்துமாக்களை விடுதலாக்குனது போல நீங்கள் என்ன செய்யணும்? விடுதலைய வாங்கி கொடுக்கணும். வந்து அதான் ஆஹ் இந்த இங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. ஆஹ் மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இன்னைக்கு பாருங்க, இன்னமும் அது கீழே ஒரு வசனம், விளக்கை கொளுத்தி மரக்காலா மூடி வைக்காம விளக்கு தண்டு மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இதை கேட்கிற அதான் உங்களை பத்தி எனக்கு தெரியாது சொன்னேன்ல, நானும் அப்படி இல்லப்பா. எங்க வீட்டுல எல்லாம் கெத்தா தைரியமா, நான் ஆண்டோட புள்ள, நான் ஏசப்பா புள்ள, நான் இப்படித்தான் வாழுவேன், நான் வெள்ளை துணி தான் கட்டுவேன், நான் வந்து சர்ச்சைக்கு தான் போவேன், நான் ஞானஸ்நானம் தான் எடுப்பேன், நான் பைபிள் தான் படிப்பேன், நான் வந்து கிறிஸ்துவ கல்யாணம் ஒரு ஊழியக்காரனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு துணிஞ்சு நான் வந்து கெத்தா நின்னேன். உங்களால செய்ய முடியுமா? எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? நீங்க இருக்கிற இடத்துல உங்க வீட்டுல சாட்சியா வெளிச்சமா இருக்கிறீங்களா? நீங்க ஆண்டோட பிள்ளையா இருக்கிறத நீங்க காட்டி கொடுக்குறீங்களா? நீங்க கிறிஸ்தவன் கிறிஸ்தவங்கிறத காட்டி கொடுக்குறீங்களா? பைபிள் எடுத்துக்கிட்டு வந்து நான் வெளியே தெரியிற போல பைபிளை தூக்கிட்டு சபைக்கு வர்றீங்களா? பைபிள ஏழு கவருக்குள்ள வச்சு ஒளிச்சுக்கிறீங்க, துணி கட்டுற துணியே கட்டிக்கிறீங்க, ஒரு கலர் துணியை பிடிச்சிக்கிறீங்க, அதே கட்டிக்கிட்டு சபைக்கு வர்றீங்க. நீங்க ஆண்டோட பிள்ளைன்னு காட்டுறீங்க, வீட்டுல ஆண்டோட பிள்ளைய காட்டுறீங்க. உங்க ஊருக்குள்ள உங்களை பார்த்தா நீங்க கிறிஸ்தவங்கன்னு சொல்றாங்க. நீங்க வெளிச்சத்து பிள்ளையாவா நீங்க நடந்துக்கிறீங்க? யோசித்து பாருங்க. நான் அப்படி இல்லப்பா. யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன அற்பமா என்னாலும் சரி, நீ எங்க ஊர்ல என்ன நான் ஊழியத்துக்கு வரதுனால வெள்ளை துணியை கட்டிட்டு போவேன். எங்க மாமா ஒய்ஃபு சொன்னாங்க, பரவாயில்ல எங்க வீட்டுல ஒரு நர்சி ஒண்ணு இருக்கிற, அடிக்கடி வேலைக்கு போயிட்டு போறதும் போய் போய் வர்றது போல போயிட்டு வர்றா வெள்ளை துணியில. எங்களுக்கு அது ஒரு பெருமை. எங்க நர்சி வெள்ளை துணி கட்டிட்டு போவாங்களாம், நான் கட்டிட்டு போயிட்டு வரோம். ஏதோ ஒண்ணு அப்படியா சொல்றிய, ஆனா நான் என்ன செய்ய மாட்டேன், பயப்பட மாட்டேன். நீங்க அப்படி இருக்கிறீங்களா? உங்க தெருவுக்குள்ள வெளிச்சமா இருக்கிறீங்களா? உங்க வீட்டுக்குள்ள முதல்ல வெளிச்சமா இருக்கிறீங்களா? தைரியம் உங்களை ஆண்டவருடைய வெளிச்சத்தை வெளிச்சத்து பிள்ளைகளா நீங்க நடந்துக்கிறீங்களா எடுத்து சொல்ல முடியுமா?
ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்குது, விளக்கை கொளுத்தி மரக்கால் மூடி வைக்காம விளக்கு தண்டு மேல வைப்பானா. எல்லாருக்கும் தெரியணுமா? அதான் விளக்கு மேல விளக்கு தண்டுல வைக்கிறது, மூடி வைக்க கூடாதான். நீங்க என்னது சரியா மூடி வச்சிருக்கியா, யாருக்கும் தெரியக்கூடாது. இப்படி இருந்தா எப்படி? வீட்டுல யாராவது மாலை போட்டுறக்கூடாது. மாலை போயிட்டு அவங்க கோயில போயிட்டு வர்ற வரையும் சர்ச்சைக்கு போயிடக்கூடாது, தீட்டு ஒட்டிக்கிறோம். அப்படி ஒரு சிலர் இருக்கிறீங்க. தெரியும், என்ன கண்கூட பார்த்ததுனால அப்படி சொல்றேன். இப்படிலாம் இருக்கிறீங்க நீங்க வெளிச்சத்து பிள்ளைகளா நடந்துக்கிறீங்க. என் மரண இருள கஷ்டப்படுற அந்த மரண இருள இருக்கிறவங்களை நீங்க காப்பாத்தி விடுறீங்க. காப்பாத்தி விடணும். அதுக்குதான் இயேசு வந்தாரு. நீங்க வந்து மலை மேல உள்ள பட்டணமா இருக்கிறீங்க, மறைந்திருக்க முடியாதுன்னு சொல்றாரு. நீங்க உயர்ந்த, அதாவது மலை மேல இருக்கிற பட்டணம் போல நீங்க இருக்கணும். வெளிச்சத்து பிள்ளைகளை ஆண்டோட பிள்ளைகளை காட்டி கொடுக்கணும். அதான் வசனம் அப்படி சொல்லப்பட்டிருக்குது. எப்படி எப்படி வாழ்றோம்? மரணம் நம்ம ஆண்டோட பிள்ளையா மாறிட்டா, ஆண்டவர் நம்ம கூட அந்த வெளிச்சம் நம்ம கூட வந்துருச்சுன்னா, நம்ம மற்றவர்களுக்கு இருள கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மரணத்துல ஆத்மா செத்து நரகம் போற அந்த ஆத்மாக்களை காப்பாத்தி விடுறவர்களா நம்ம இருக்கணும். புரியுதா வசனம்? யா அப்புறம் ஆஹ் சொல்லப்பட்டிருக்கு, அப்பொழுது அதே வீட்டில் உள்ள யாருக்கும் வெளி வெளிச்சம் கொடுக்குமா. நீங்க வெளிச்சம் வீட்டுல உள்ள எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கணும். உங்க அப்பா அம்மா, உங்க அண்ணன் தம்பி, உங்க சித்தப்பா பெரியப்பா எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கிறவர்களா இருக்கணும். இங்கே கொடுக்குறியா? ஒளிஞ்சு ஒளிஞ்சு மறைஞ்சு மறைஞ்சு நான் அங்கே அப்படியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றீங்க. எப்படி இப்படி இருக்கக்கூடாது. கஷ்டப்படுற ஆத்துமாக்களை, இருட்டுக்குள்ள கிடக்கிற ஆத்துமாக்களை, மரணத்துக்கு எதுவா வந்து ஆஹ் நரகத்துக்கு போற ஆத்துமாக்களை காப்பாத்தின்றவர்களா நம்ம இருக்கணும். இவ்விதமாய் மனுஷர்கள் உங்க நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்க பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்க வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவாது. உங்க நற்கிரிகளை, நற்கிரிகள்னா நீங்க ஆண்டோட பிள்ளைகளா இருந்தா நற்கிரி ஆட்டோமேட்டிக்கா நல்லா செய்வீங்க. ஆண்டவருக்கும் செய்வீங்க, ஆஹ் ஊழியத்துக்கும் செய்வீங்க. ஆஹ் இது ஊழியத்து மூலமாக பாசு மூலமா அந்த இந்த ஆண்டவரோட பிறப்பு நாள் வருது, கிறிஸ்துமஸ் வருது, ஏழை எளிய ஜனங்களுக்கு பாஸ் செய்து இப்படி செய்வோமா அப்படி செய்வோமா இப்படி பண்ணுவோம். இன்னும் வாயை திறக்கல யாருமே. இதெல்லாம் ஒரு நற்கிரியைகள். இந்த ஆண்டோட பிள்ளைங்கிறத அந்த வெளிச்சம் காட்டும். ஓ, உங்க கிறிஸ்தவங்க அவங்க பண்டிகை நாள் வருது இப்படிலாம் செய்யறாங்க, உங்க ஆண்டோட பிள்ளை அதனால இப்படி நடந்துக்கிறாங்க சொல்ல முடியுமா? எப்படி நடந்துக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க? அருமையானவர்களை, நீங்க மலை மேல உள்ள பட்டணம்னு சொல்லப்பட்டிருக்கு. உலகத்துக்கு உலகமே உங்களை ஆண்டோட பிள்ளைகளுக்கு பார்க்கிற அளவுல நீங்க நடந்துக்கிறோம்னு வசனம் சொல்லுது. அதே போல உங்க வீட்டுல உள்ளவங்கள நீங்க உங்க ஆண்டோட பிள்ளை, உங்க ரத்த சம்பந்தமானவங்க. கடந்த நாட்கள ஒருத்தன் சொந்தக்காரன் வந்து ஒரு கிறிஸ்தவ பொண்ணை வேறுபட்ட ஜீவியத்துல இருக்கிற பொண்ணை வந்து பொண்ணு கேட்டு வந்து என்ன ஆஹ் வந்து ஒரே பிரச்சனை.
அவங்க என்ன செய்யணும்? உன்னை பார்த்தா அவங்க கிறிஸ்தவங்க நமக்கு பொண்ணு தர மாட்டாங்க, வேணா நம்மள அவங்கள போல மாறி சபைக்கு போனா தருவாங்க அப்படின்னு அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள உண்டாகணும். உனக்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கக்கூடாது. நீ அவங்களுக்கு பயந்து அவங்க உனக்கு பயந்து வாழக்கூடாது. இது கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. நீ வெளிச்சத்தை இல்ல, இருட்டு உன்னோட ஒட்டாது. அப்படி ஒட்டன்னா அந்த இருட்டு வெளிச்சமா மாறிடணும். உன் ஜீவியம் அப்படிப்பட்ட வெளிச்சத்தின் ஜீவியமாக இருக்கணும், வெளிச்சமாக இருக்கணும். அப்படி இருப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்க மேல ரொம்ப சந்தோஷப்படுவார். உங்களை அந்த இன்னும் சொல்லப்பட்டிருக்குது, ஏசாயா ஏசாயா ஐம்பத்தி எட்டுல கடைசியில பதிமூணு பதினாலுல சொல்லப்பட்டிருக்குது, அவர் சந்தோஷப்படுறதுனால அவன் நீங்க அவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கனால பூமி வேற இடங்கள ஏறி இருக்கும்படி பண்ணுவேன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப உங்களை ஆண்டவரே உயர்த்துவார். இங்க அப்படிப்பட்ட ஒரு நல்ல வெளிச்சத்து பிள்ளைகளா நடந்து கொண்டு ஆண்டவருக்கு சாட்சியாக வாழும் பொழுது கர்த்தர் உங்களை மேலும் மேலும் எந்த விதத்துல உங்களுக்கு கஷ்டம் வராதபடி, பொருளாதாரத்திலும் கஷ்டம் வராதபடி, இங்க இருக்க இருக்க கீழே போகாதபடின்னு ஆண்டவர் உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.